அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. மித்ர ஜோதி ஜோதிடாலயம் வாணி மகேஸ்வரி உங்களோடு. ஜாதக அமைப்புகள்ல இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயங்கள் அப்படிங்கிறது கருமைய பதிவு பற்றிய விளக்கமும் அதனால ஏற்படக்கூடிய கிரக தாக்கங்களும் அப்படின்னு. இப்போ நம்ம ஜாதக அமைப்புகளுக்கும் கருமைய பதிவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். உங்க ஜனன கால ஜாதகத்துல பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது நாம எதெல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எது எது அப்படிங்கிறது 1ஆம் இடமும் 5ஆம் இடமும், அதாவது நீங்க பிறப்பெடுத்த லக்னாதிபதியும் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாக்யஸ்தானமும் வலுப்பெற்று இருக்கணும். அதாவது உங்க ஜாதக அமைப்புகள்ல 1, 5, 9ஆம் இடங்கள்ல கிரக நிலைகள் உங்க ஜாதக அமைப்புக்கு ஏற்றாற்படி நல்வினைகளையோ அல்லது தீவினைகளையோ அதிகமாக கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள். அப்ப ஜாதகப்படி எனக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் ஒரே கஷ்டமா இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க நிறைய பேர். அவங்களுக்கு முக்கியமா இந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் நம்மளுடைய பிறப்பு கருமைய பதிவு. அப்ப இது இரண்டுக்கும் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே உங்களுடைய கருமைய பதிவான சஞ்சித கர்மா தீர்மானம் பண்ணிருக்கும். அப்ப 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரக நிலைகள்ல அங்க ஒரு கோள். அப்ப அந்த 9ஆம் பாவகம் மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடாக இருந்தால் உங்களுடைய கருமைய பதிவினுடைய சஞ்சித கர்மாவனுடைய அமைப்பு எப்படின்னா முழுவதுமாக நீங்க அனுபவிச்சுதான் தீரணும். அதாவது என்னன்னா உங்க ஜாதக அமைப்புகள் படி இப்போ மீன லக்னம்னு வச்சுக்கலாங்க. அப்ப மீன லக்னத்துக்கு 2ஆம் இடமும் 9ஆம் இடம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் தான் அவங்களுக்கு கருமைய பதிவு என்ன விஷயம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்ப 9ஆம் இடம் சொல்லக்கூடிய அவங்களுடைய பிறப்பு, தந்தை, ஆன்மீகம், பூர்வீகம் எல்லாம் வந்துடும். அப்ப மீன லக்னம் மீன ராசிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய அமைப்புகள் அப்படிங்கும்போது மேஷம் தனஸ்தானமாகவும் விருச்சகம் பாத்தீங்கன்னா 9ஆம் இடமாகவும் வரும். அப்ப விருச்சக ராசி அப்படிங்கும்போது நீங்க நல்லா இந்த பதிவு கேட்டு பாருங்க. மீன ராசிக்காரவங்களுக்கு மீன லக்னத்துக்காரவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் அவர்கள் எதை அனுபவிக்க போறாங்கன்னே புரியாது, அவங்க எதை கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி மறைவு ஸ்தானங்க. அப்ப மறைவு ஸ்தானமாக இருக்கிறதால இன்னைக்கு வரைக்கும் மீனராசி மீன அவங்கள கேட்டு பாருங்க, எங்கேங்க நான் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் போராடிட்டே தான் இருக்கிறேன். எதுலையுமே நிறைவு பெறாதுங்க, எதுலையுமே திருப்தி அடையாத விருச்சகம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு கருமைய பதிவு எங்கன்னா 9ஆம் இடத்துல. அப்ப அந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த விஷயங்கள் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு தேடல்லே இருப்பாங்க. இந்த தேடல் அப்படிங்கிறது ஆன்மீகமா அல்லது பணமா பொருளா என்ன தேடல்னு சொல்ல முடியாதுங்க. சில நேரம் பார்த்தா ஞானி மாதிரி பேசுவாங்க, சில நேரம் பார்த்தீங்கன்னா நார்மலை விட ரொம்ப பேசிட்டு இருப்பாங்க, சில நேரம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு என்ன நிகழ்வுகள்னு அவங்களுக்கு புரியாது. அப்ப விருச்சகம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா 9ஆம் இடம். அப்ப அந்த 9ஆம் இடத்துக்குரிய அமைப்புகள் அவங்க ஜாதகப்படி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த செவ்வாய் அவங்களுக்கு 5ஆம் பாவகத்துல நீச்சமா இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் தடைபட்டுட்டே இருக்கு. அப்ப உங்க ஜாதக அமைப்படி 9ஆம் இடம் சொல்லக்கூடிய கரு மையம் உங்களுடைய ஜாதக அமைப்படி எப்படி இருக்கு, உங்களுடைய வாழ்க்கை அடுத்தடுத்த நிலைக்கு வருமா, நீங்க அடுத்தடுத்து வாழ்க்கையில வெற்றியை நோக்கி பயணிக்கிறீங்களான்னு உங்க ஜாதகத்தை பார்த்தா நிச்சயமா சொல்ல முடியுங்க. அதே மாதிரி உங்க ஜாதக அமைப்புகள் படி இந்த பாக்கியஸ்தானம் வலுப்பெற்று 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், அது வந்து ஏற்கனவே சஞ்சித கர்மா. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா பிராப்தம். அப்ப இந்த சஞ்சித கர்மா அனுபவிக்க வந்ததையும் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் நாம கிடைக்கக்கூடிய நன்மைகளை சொல்லக்கூடிய பாவகமாகவும், பிராப்தம்னாவே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ங்க. அப்ப இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு நல்லதா கெட்டதா அதை உணர்த்துவதுதான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்ம பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். 9ஆம் இடத்தை தர்மம் என்று சொல்றது போல 10ஆம் இடத்தை கர்மம். அப்ப எதை எதை கொண்டு வந்தோம், எதை அனுபவிக்க போறோம், அந்த அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் நன்மை அளிக்கக்கூடியதாங்கிறத 10ஆம் பாவகத்தை பார்த்து ஜாதக அமைப்புகளை வச்சு நிச்சயம் தெரிஞ்சுக்கலாங்க. அப்ப உங்க ஜாதகத்துல வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குங்கிறத நிச்சயமா உங்க ஜாதகத்தை வச்சு அதன் மூலமா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுங்கிறத நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியும். மித்ர ஜோதி ஜோதிடாலயம் ஜோதிடர் வாணி மகேஸ்வரி உங்களோடு நிறைய விஷயங்களை ஜோதிட ரீதியா பகிர்ந்துக்கணும் அப்படின்னு இனி வரக்கூடிய வீடியோக்கள்ல ஒவ்வொரு விஷயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய அலுவலகம் எங்கன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் புதிய பேருந்து நிலையம், மித்ர ஜோதி ஜோதிடாலயம், கண்ணகி நகர் 60 அடி ரோடுங்க. அதே மாதிரி என்னோட ஃபோன் நம்பர்ல தாராளமா நீங்க வாட்ஸ்அப்ல உங்களோட அதாவது ஜாதகம் திருமண பொருத்தம் பார்த்துக்கலாங்க. ஜாதகம் பார்க்கறது வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபோன் மூலமா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேர்லையும் ஆபீஸ் வரலாங்க. மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஜாதக ரீதியா என்னை தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.